Hi friends, welcome to NextDay360. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் தூதுவளை லேகியம். குளிர்காலங்களில் ஏற்படக்கூடிய சளி, மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல் பிரச்சனையை முற்றிலுமாக குணப்படுத்துவதற்கான ஒரு லேகியம். நான் என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் சாப்பிடும்போது எனக்கு கரெக்டாக இருக்குது, நிப்பாட்டினுமே கொஞ்ச நாள்ல எனக்கு சளி மறுபடியும் வந்துடுது அப்படின்றவங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து சளியை வந்து டோட்டலாக வெளியேற்றி உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு இதில் நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ அதான் இப்போ நான் காமிக்கிறேன். தூதுவளை, ஆடாதொடை, துளசி, கண்டங்கத்திரி, மிளகரணை, தாளிசபத்திரி, அதிமதுரம், நஞ்சருப்பான், இஞ்சி, மிளகு, திப்பிலி, கடுக்காய், நெல்லிக்காய், தாஞ்சிக்காய், தும்பை, அரத்தை, தேன், நெய் இதெல்லாம் கலந்து ஸோ இத்தனை பொருட்கள் வந்து சேர்த்துருக்கிறதுனால ஸ்வீட்னஸ்க்காக பனை வெல்லமும் சேர்த்து தயார் பண்ணியிருக்கக்கூடியது தான் இந்த தூதுவளை லேகியம். இது லேகியம் டைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு யார் வேணாலும் சாப்பிடக்கூடிய ஒரு வகையில் இது இருக்கும். ஸோ டேஸ்ட்டுக்காக அந்த இனிப்பு சுவை சேர்த்துருக்கிறதுனால இதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கஷாயம் குடித்த எஃபெக்ட் கூட இருக்காது, அதை விட நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் தான் உள்ளே கொடுத்துருப்பாங்க. இது வந்து 100 கிராம் 200 கிராம் அப்படின்ற பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதனுடைய ப்ராடக்ட் லிங்க் வந்து நான் ப்ராடக்ட்ஸில் ஆட் பண்ணுறேன், செலக்ட் பண்ணி நீங்களும் பை பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி தான் வந்து இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சளி பிரச்சனை வந்து தீராத பிரச்சனையாக இருக்கும். நெஞ்சு சளி கட்டியிருக்கு அப்படின்வாங்க. ஸோ அதெல்லாம் டோட்டலாக வெளியேற்றணும்னா இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மிதமான சூடு உள்ள தண்ணீர் ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் பெரியவங்களுக்கு அப்படின்னா ஒரு ஸ்பூன் லேகியம் எடுத்துக்கலாம். சின்னவங்க 5 வயசுக்கு மேலே இருக்கவங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து நல்ல மிதமான சூடுள்ள வாட்டரில் கலக்கி இதை நீங்கள் வந்து அப்படியே வந்து குடிச்சிடலாம். காலையில் வெறும் வயிற்றுல எந்திரிச்சதுமே குடிக்கிறது நல்ல பலனை தரும். அப்படி இல்லை அப்படின்னாலும் சாப்பிட்டதுக்கு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் இதை வந்து குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு இந்த சளி பிரச்சனை தீராத பிரச்சனையா இருக்குன்னா இந்த ஒரு பாட்டில் தீரும் போது அந்த சளி பிரச்சனை தீந்துரும். அனைவரும் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதான் நம்ம சேனலோட முக்கிய நோக்கம். சளி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த லேகியத்தை நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்ல சொல்லுங்க. இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.